என் பெயர் பிரமிளா. நான் ஒரு ஐடி நிறுவனத்தில் வேலை செய்கிறேன். எனக்கு இப்போது 27 வயது. எங்கள் நிறுவனத்தில் வேலை செய்த அமர் என்னை விரும்பத் தொடங்கினார். நாங்கள் இருவரும் ஒன்றாக வேலை செய்தோம். ஒருவருக்கொருவர் அதிக நேரம் செலவிட்டோம். நானும் அமரை விரும்ப ஆரம்பித்தேன். அவர் மிகவும் உற்சாகமாகவும் எப்போதும் வேடிக்கையாகவும் இருந்தார். சில சமயங்களில் நாங்கள் இருவரும் உணவகங்களில் சாப்பிட செல்வோம். ஒரு வருடம் ஒன்றாக வேலை செய்த பிறகு அமர் என்னை திருமணம் செய்ய முன்மொழிந்தார். பிரமிளா, நான் உன்னை காதலிக்க ஆரம்பித்தேன். நீ மிகவும் அழகாக இருக்கிறாய். என் வாழ்க்கையில் வந்து என் வாழ்க்கையை ஒளிர செய் என்று சொன்னார். நான் அவரை திருமணம் செய்து கொள்ள மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டேன். அவர் திருமண முன்மொழிவுடன் என் வீட்டிற்கு வந்தார். எங்கள் திருமணம் நிச்சயமானது. இப்போது திருமணத்திற்கு 20 நாட்கள் மட்டுமே உள்ளன. வீட்டில் திருமண ஏற்பாடுகள் தீவிரமாக நடந்து கொண்டிருந்தன. ஆனால் நான் இப்போது அலுவலகத்திற்கு சென்று கொண்டிருந்தேன். திருமணத்திற்கு 2 நாட்களுக்கு முன்பு விடுமுறை எடுக்க திட்டமிட்டிருந்தேன். தனியார் நிறுவனத்தில் விடுமுறை கிடைப்பது கடினம் என்பதால் வீட்டின் மூலமாகவே அனைத்து ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருந்தன. அவ்வப்போது என் அண்ணன் என்னை கிண்டல் செய்வான். இப்போது என் வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பம் வரும் என்று மனதிற்குள் மகிழ்ச்சி அடைந்தேன். இப்போது என் வாழ்க்கையில் அன்பை பெறப்போகிறேன். ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையான அந்த பொருளை நான் பெறப்போகிறேன். இப்போது நான் அமரின் நினைவிலேயே தொலைந்து போயிருந்தேன். அமர் ஒவ்வொரு இரவும் எனக்கு ஃபோன் செய்து என்னுடன் நீண்ட காதல் உரையாடலை நடத்துவார். அவர் திருமண இரவை பற்றி பேசினார். நான் அந்த எண்ணங்களில் முழுவதுமாக தொலைந்து போயிருந்தேன். என் சக ஊழியர்களும் எங்கள் இருவரை பற்றி வேடிக்கை செய்து கொண்டிருந்தார்கள். எல்லாம் சரியாக நடந்து கொண்டிருந்தன. ஆனால் என் வாழ்க்கையில் ஒரு புதிய புயல் வர காத்து கொண்டிருந்தது. அதை பற்றி எனக்கு முழுமையாக தெரியவில்லை. ஒருபுறம் அமர் மற்றும் என் வாழ்க்கையை பற்றி புதிய கனவுகளை காண தொடங்கினேன். மறுபுறம் என் வாழ்க்கையில் ஒரு நிலநடுக்கம் மெதுவாக வந்து கொண்டிருந்தது. இப்படி நடக்கும் என்று எனக்கு தெரியவே இல்லை. ஒரு நாள் அமர் அலுவலகத்திற்கு வரவில்லை. அமர் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். அதனால் நான் அலுவலகத்தில் அதிக வேலை செய்ய வேண்டியிருந்தது. வேலை முடியும் போது இரவு 10 மணி ஆனதால் இதற்கு மேல் அலுவலகத்தில் இருக்க முடியவில்லை. நான் உடனடியாக என் பர்ஸை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றேன். பின்னர் நான் சாலையில் ஆட்டோவுக்காக காத்திருக்க ஆரம்பித்தேன். ஆனால் பின்னர் வானிலை மோசமடைய தொடங்கியது. மழை பெய்ய ஆரம்பித்தது. ஒதுங்கி நிற்க இடமில்லாததால் மழையில் நனையத் தொடங்கினேன். இரவு மிகவும் தாமதமாக இருந்ததால் ஆட்டோ கிடைக்காமல் அங்கேயே நின்று கவலைப்பட ஆரம்பித்தேன். நான் மிகவும் நனைந்து போயிருந்தேன். பின்னர் ஒரு பெரிய கார் வந்து என் முன் நின்றது. அதில் இருந்த இளைஞன் ஒருவன் காரின் ஜன்னல் வழியாக காருக்குள் வாருங்கள் என்றான்.
நான் அவனை பார்த்தபோது நான் அவனை அடையாளம் கண்டேன். அவன் என் அலுவலகத்தில் வேலை செய்யவில்லை. ஆனால் என் எதிரே உள்ள அலுவலகத்தில் வேலை செய்கிறான். லிப்டில் போகும்போதும் வரும்போதும் நான் அவனை பலமுறை பார்த்திருக்கிறேன். ஒரு நாள் நான் அவனுடன் லிப்டில் தனியாக இருக்கும்போது அவன் என்னை ரகசியமாக பார்த்து கொண்டிருந்தான். ஒரு முறை நான் அலுவலகம் முடிந்து ஆட்டோவுக்காக காத்திருந்தபோது இந்த இளைஞன் என் அருகில் வந்து லிப்ட் கொடுக்க முன் வந்தான். ஆனால் அப்போது அமர் அங்கிருந்து தன் பைக்கில் வந்ததால் நான் அமருடன் சென்றேன். அந்த பையன் என்னையும் அமரையும் தன் காரில் இருந்து நீண்ட நேரம் பின்தொடர்ந்து கொண்டிருந்தான். ஆனால் இன்று அமர் இல்லை. இந்த பையன் எனக்கு லிப்ட் கொடுக்க முன் வந்தான். நான் அவனை பார்த்தேன். அவனுடன் எதுவும் பேசவில்லை. அறிமுகம் இல்லாதவர்களிடம் லிப்ட் வாங்குவது சரியில்லை என்று நான் அவரிடம் நன்றி கூறினேன். நான் ஆட்டோவுக்காக காத்திருக்கிறேன் என்று சொன்னேன். அதற்கு அந்த இளைஞன் காரில் இருந்து வெளியே இறங்கி ஓடி வந்தான். ஏற்கனவே இரவு 11 மணி ஆகிவிட்டது. இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆட்டோ கிடைக்காது. ஏனென்றால் வானிலை மிகவும் மோசமாக உள்ளது. நீங்கள் என்னுடன் வாருங்கள் என்று சொன்னான். இப்போது அவர் என் பதிலுக்காக காத்திருக்க ஆரம்பித்தார். சிறிது யோசித்த பிறகு அவர் உதவியை எடுத்துக்கொள்ளலாம் என்று எனக்கு தோன்றியது. நான் அவருடன் அவரது காரில் உட்கார்ந்து சென்றேன். அவர் சொன்னார், நீங்கள் மிகவும் நனைந்து போயிருக்கிறீர்கள். என் வீடு இங்கே அருகில்தான் இருக்கிறது. முதலில் உங்கள் உடையை மாற்றிக் கொள்ளுங்கள். பின்னர் நான் உங்களை உங்கள் வீட்டில் இறக்கி விடுகிறேன் என்றான். நான் குளிரில் நடுங்க ஆரம்பித்தேன். அவர் என்னை அவரது வீட்டிற்கு அழைத்து வந்து உடனடியாக எனக்கு ஒரு துண்டு கொடுத்தார். அதன் பிறகு அவர் என்னை அவரது அறைக்கு அழைத்து சென்று அவரது சட்டை மற்றும் பேண்ட் ஒன்றை எனக்கு கொடுத்து இதை அணியுங்கள் என்று சொன்னார். அவர் அறையை விட்டு வெளியே சென்றார். நான் என் ஈரமான தலையை துடைக்கும் போது என் முன் ஹேர் ட்ரையர் இருப்பதை கண்டேன். என் தலை அதிகமாக நனைந்திருந்ததால் எனக்கு தலைவலி வரும் என்பதால் முதலில் என் தலைமுடியை நன்றாக உலர்த்தலாம் என்று நினைத்தேன். என் தலைமுடியை உலர்த்த சிறிது நேரம் ஆகும். பிறகு என் நனைந்த ஆடைகளை எடுத்து என் கை கால்களை துடைக்க ஆரம்பித்தேன். அப்போது அந்த பையன் உடனடியாக அறைக்குள் வந்தான். அவன் என்னை அந்த நிலையில் பார்த்தான். ஒரு கணம் அவன் என்னையே பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் அடுத்த கணம் அவன் மன்னிப்பு கேட்டுவிட்டு கதவை மூடினான். என் நிலை மிகவும் மோசமாக இருந்தது. ஒரு பையன் என்னை இந்த நிலையில் பார்த்து விட்டான். உடனே நான் அவன் சட்டையை அணிந்தேன். ஆனால் அவனது பேண்டை என்னால் அணிய முடியவில்லை. அதனால் நான் ஒரு துண்டை கட்டி கொண்டேன். அதன் பிறகு நான் வெளியே வந்தபோது, மன்னிக்கவும், நான் கதவை தட்டினேன், நீங்கள் ஏன் பதில் சொல்லவில்லை என்று கேட்டான். அவன் கதவை தட்டியது எனக்கு அப்போதுதான் தெரிந்தது. அந்த நேரத்தில் என்ன சொல்வதென்று தெரியாமல் நான் திகைத்து போயிருந்தேன். என்ன நடந்தாலும் என் தவறுதான். என் கவனம் வேறு பக்கம் இருந்தது. உங்கள் பேண்ட் எனக்கு சேரவில்லை என்று சொன்னேன். அப்போது அவர், உங்கள் உடையை வாஷிங் மிஷினில் போடலாம், அது உடையை முழுவதுமாக உலர்த்தும் என்றார். இதற்கு அரை மணி நேரம் ஆகும். பிறகு நீங்கள் உங்கள் ஆடைகளை அணிந்து வசதியாக வீட்டிற்கு செல்லலாம் என்றார்.
அவர் என் ஆடைகளை உலர வைத்தார். பின்னர் அவர் ஏதாவது சமைத்து சாப்பிடலாம் என்று சொன்னார். நாங்கள் இருவரும் சமையலறைக்கு சென்றோம். அவர் ஆம்லெட் மற்றும் டீ தயாரிக்க ஆரம்பித்தார். உணவு தயாரானதும் நாங்கள் இருவரும் சாப்பிட ஆரம்பித்தோம். அந்த பையன் என்னையே பார்த்து கொண்டிருந்தான். இதை நான் உணர்ந்தவுடன் என் சட்டையின் பட்டனை சரி செய்தேன். அவன் மெதுவாக என் அருகில் வந்தான். பின்னர் என் சுவாசம் மிகவும் வேகமானது. அவன் சுவாசமும் மிகவும் வேகமாக ஆரம்பித்தது. அந்த பையன் மிகவும் அழகாக இருந்தான். நான் அவன் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தேன். பின்பு அவன், நான் உனக்கு ஒரு நைட்டி கொண்டு வருகிறேன், நீ அதை அணிந்து கொள் என்று சொல்லிக்கொண்டே எனக்காக ஒரு நைட்டி கொண்டு வந்தான். அந்த நைட்டியை மாற்ற அறைக்கு வந்தேன். ஆனால் நான் எந்த எண்ணங்களில் மூழ்கியிருந்தேன் என்று எனக்கு தெரியவில்லை. நான் கதவை மூட மறந்துவிட்டேன். அங்கேயே நைட்டியை மாற்ற ஆரம்பித்தேன். அவன் அங்கேயே நின்று என்னை பார்த்து கொண்டிருந்தான். நான் என் நைட்டியை அணிவதற்கு முன்பே அவன் என் அருகில் வந்து என் கையை பிடித்து கொண்டான். நான் மயங்க ஆரம்பித்தேன். நாங்கள் இருவரும் வேகமாக சுவாசிக்க ஆரம்பித்தோம். நான் அவன் காதலில் மூழ்கிவிட்டேன். எனக்கு என்ன உணர்வு என்று தெரியவில்லை. அமர் இதுவரை என்னை தொட்டது கூட இல்லை. ஆனால் இவன் என் கையை பிடித்திருந்தான். இப்போது அமரின் நினைவு வந்தவுடன் எனக்கு கல்யாணம் ஆகும் விஷயம் நினைவுக்கு வந்தது. ஆனால் இப்போது இவ்வளவும் நடந்ததும் என்னால் கட்டுப்படுத்த முடியாத நிலைக்கு வந்துவிட்டேன். நான் அவன் காதலில் ஆழமாக மூழ்கிவிட்டேன். நாங்கள் சில நிமிடம் காதலை பரிமாறினோம். ஆனால் திடீரென்று நான் என்ன செய்கிறேன் என்று யோசித்தேன். இதை யோசித்தவுடன் என் கண்களில் கண்ணீர் வந்தது. நீ என்ன செய்கிறாய்? உன்னை எனக்கு அறிமுகமே இல்லை என்றேன். அவர் சொன்னார், நான் ஆகாஷ். அவர் என் பக்கத்து அலுவலகத்தின் CEO Akash என்று சொன்னவுடன் எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அதாவது அவர் மிகவும் பணக்கார பையன் என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் நான் அவரை எப்போதும் என் அலுவலகத்தை சுற்றியே பார்த்து கொண்டிருந்தேன். அவர் தினமும் லிப்டில் என்னுடன் ஏறி இறங்குவார். ஆனால் நான் அவரை ஒருபோதும் கவனிக்கவில்லை. ஆனால் இப்போது என்னால் என்னை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவர் தன்னை எப்படி கட்டுப்படுத்த முடியும் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் என் கண்களில் கண்ணீர் வந்ததை பார்த்து அவர் தன்னை நிறுத்தி அறையை விட்டு வெளியே சென்றார். ஆனால் அவர் தனது வரம்பை மீறவில்லை. என் மரியாதையும் அப்படியே இருந்தது. நான் விரைவில் அங்கிருந்து எழுந்து என் நனைந்த ஆடைகள் உலர்ந்திருப்பதை கண்டேன். நான் சீக்கிரம் அதை அணிந்து வெளியே வந்தேன். ஆகாஷ் என் கண்களை கூட பார்க்கவில்லை. ஆனால் நான் அவரிடம் பேச விரும்பினேன். அவர் என்னை பார்க்காமலேயே உன்னை வீட்டில் இறக்கி விடுகிறேன் என்றார். 2 குடைகளை எடுத்துக்கொண்டு நாங்கள் இருவரும் காரில் உட்கார்ந்தோம். ஆகாஷ் என்னுடன் பேச வேண்டும். எங்கள் இருவருக்கும் இடையே என்ன நடந்தது என்று ஏதாவது பேச வேண்டும் என்று நான் காத்திருந்தேன். ஆனால் அவரால் என் கண்களை பார்த்து பேச முடியவில்லை. என் வீட்டின் அருகில் காரை நிறுத்தினார். உனக்கு வேண்டுமானால் குடையை எடுத்து செல்லலாம் என்றார். நான் அவரை பார்க்க ஆரம்பித்த போது அவர் தனது பர்ஸை எடுத்து தனது கார்டை எனக்கு கொடுத்தார். கார்டை கையில் பிடித்து கொண்டு அவர் என்ன சொல்வார் என்று நான் காத்திருக்க ஆரம்பித்தேன். ஆனால் அவர் அமைதியாக இருந்தார். திடீரென்று எனக்கு என்ன ஆனது என்று தெரியவில்லை.
நான் அவர் அருகில் சென்று அவர் கையை பிடித்து கொண்டேன். அவர் என்னை அன்பான கண்களால் பார்த்து கொண்டிருந்தார். பின்பு நான் அவரை விட்டு விலகி என் வீட்டிற்கு வந்தேன். என் படுக்கையறைக்கு சென்றேன். பின்னர் இன்று என்ன நடந்தது என்று அரை மணி நேரம் வரை யோசித்துக் கொண்டிருந்தேன். பின்னர் நான் அவரது கார்டை பார்த்தேன். அதில் அவரது தொலைபேசி எண் இருந்தது. நான் எதையும் யோசிக்காமல் அவரது எண்ணை டயல் செய்தேன். ஆகாஷ் தொலைபேசியை எடுத்தபோது நான் பிரமிளா, இன்று என்ன நடந்தது என்று சொல்லும்போது அவர் என் பேச்சை தடுத்து, நான் படுக்கை அறையில் படுத்துக்கொண்டு உன்னுடன் இருந்த நினைவுகளில் மூழ்கியிருக்கிறேன் என்றார். இது என் வாழ்க்கையின் மிக அழகான தருணம் என்றார். என் இதயத்திற்கு என்ன ஆனது என்று எனக்கு தெரியவில்லை. இந்த ஈர்ப்பு என்னை ஆகாஷை நோக்கி இழுத்தது. அந்த நேரத்தில் எனக்கு தூக்கம் வந்தது. மறுநாள் காலையில் எழுந்ததும் என் மொபைலை எடுத்து ஆகாஷ்க்கு குட் மார்னிங் மெசேஜ் செய்தேன். இன்று சனிக்கிழமை, எங்களுக்கு விடுமுறை. அதாவது இன்று என்னால் ஆகாஷை பார்க்க முடியாது என்று நினைத்தேன். உடனே அவரது பதில் வந்தது. இன்று என்ன செய்ய போகிறாய் என்றார். இன்று நான் திருமண ஷாப்பிங் செல்ல வேண்டும். ஆனால் நான் ஆகாஷிடம் ஃப்ரீதான் என்று பதிலளித்தேன். அது காதலா அல்லது வேறு என்னவென்று தெரியவில்லை. அதற்கு அவர் பதிலளித்தார், அப்படியானால் மதியம் 12 மணிக்கு என் வீட்டிற்கு சாப்பிட வாருங்கள், நான் உணவை தயாராக வைத்திருக்கிறேன் என்றார். நான் கடிகாரத்தை பார்த்தேன். ஏற்கனவே 10 மணி ஆகிவிட்டது. அதனால் நான் சீக்கிரம் தயாரானேன். நான் ஷாப்பிங் தனியாக செல்கிறேன். நான் அமரை சந்திக்க வேண்டும் என்று என் அம்மா மற்றும் அப்பாவிடம் சொன்னேன். ஆனால் அதற்கு முன்பு நான் ஆகாஷை சந்திக்க விரும்பினேன். எங்கள் இருவருக்கும் இடையே என்ன நடந்ததோ அது என் வாழ்க்கையில் ஒரு நிலநடுக்கத்தை ஏற்படுத்தியது. நான் 12 மணிக்கு அவரது வீட்டிற்கு சென்றேன். என்னை பார்த்து சிரித்து கொண்டே வீட்டிற்குள் அழைத்தார். உணவு தயாராக உள்ளது, முதலில் சாப்பிடுவோம், பிறகு பேசலாம் என்று சொன்னார். சாப்பிட்ட பிறகு நான் சொன்னேன், பார் ஆகாஷ், நேற்று என்ன நடந்தது, அது எப்படி நடந்தது என்று எனக்கு தெரியவில்லை. எனக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. என் திருமணம் இன்னும் 19 நாட்களில் நடக்க உள்ளது என்று சொன்னேன். என் பேச்சை கேட்ட பிறகு அவரது முகத்தில் கோபம் தெளிவாக தெரிந்தது. அவர் என்னை இழக்க விரும்பவில்லை. அவர் என்னை காதலிக்கிறார் என்று நினைத்தேன். நான் அங்கிருந்து புறப்படும் போது ஆகாஷ் என் கையை பிடித்து, நீ மனம் மாறினால் நான் உனக்காக இங்கேயே காத்திருக்கிறேன் என்றார். அவரது கண்களில் என் மீதான அன்பை நான் பார்த்தேன். அவரது ஒரு பார்வையில் என் உடல் நடுங்க ஆரம்பித்தது. நான் ஏன் இப்படி பலவீனமாகிறேன் என்று நினைத்து உடனே அவர் அருகில் சென்று அவர் கையை பிடித்தேன். அந்த கணம் என்னை முழுமையாக பைத்தியமாக்கியது. மிகவும் கஷ்டப்பட்டு அவரிடமிருந்து விலகி வெளியே வந்து பின்பு அமருடன் ஷாப்பிங்கில் ஈடுபட்டேன். இரவு வீட்டிற்கு வந்தபோது அமரிடமிருந்து அழைப்பு வந்தது. ஆனால் நான் அமரிடம் ஏன் பேச வேண்டும் என்று யோசிக்க ஆரம்பித்தேன். எங்கள் இருவருக்கும் இடையே தொலைபேசியில் நடத்தும் காதலில் எனக்கு ஆர்வம் இல்லை.
நான் அமரிடம் சொன்னேன், நான் மிகவும் சோர்வாக இருக்கிறேன், நாளை பேசலாம் என்று தொலைபேசியை கட் செய்தேன். பின்னர் வேண்டாம் என்று தெரிந்தும் நான் ஆகாஷுக்கு போன் செய்தேன். ஆகாஷ் போனை எடுத்தவுடன் கேட்டார், இன்று நாள் முழுவதும் என்ன செய்தாய் என்றார். நான் அமருடன் திருமண ஷாப்பிங்கில் பிஸியாக இருந்தேன். நீ என்ன செய்தாய் என்றேன். அவர் சொன்னார், நான் உன் நினைவுகளில் தொலைந்து போயிருந்தேன். அந்த நினைவுகள் என் இதயத்திலிருந்து ஒருபோதும் வெளியே வராது. உனக்கு நேரம் இருந்தால் நாளைக்கு என் வீட்டிற்கு சாப்பிடவா என்றார். நான் வரமாட்டேன் என்று சொன்னேன். எனக்கு திருமணமாக போகிறது என்று உனக்கு தெரியும் என்று சொல்லிவிட்டு நான் போனை கட் செய்தேன். ஆனால் மறுநாள் 12 மணிக்கு மீண்டும் அவரது வீட்டை அடைந்த அந்த சக்தி என்னவென்று தெரியவில்லை. ஆகாஷ் வீட்டிற்கு சென்றதும் அவர் என்னை பார்த்து சிரிக்க ஆரம்பித்தார். பின்னர் என்னை உள்ளே அழைத்தார். சாப்பிட்டு முடித்ததும் இருவரும் சோபாவில் உட்கார்ந்தோம். திடீரென்று அவர் என்னை அன்பான கண்களால் பார்க்க ஆரம்பித்தார். நீ வரமாட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தாய், பிறகு நீ எப்படி வந்தாய் என்றார். எனக்கு தோன்றியது போலதான் உனக்கும் தோன்றுகிறதா? அப்படியானால் இந்த இடைவெளி ஏன்? இந்த இடைவெளியை அழிப்போம் என்றார். அவரது வார்த்தைகளால் மயக்கம் வர ஆரம்பித்தது. அவரது காதலை அனுபவிக்க ஆரம்பித்தேன். அந்த கணம் நான் அவர் அன்பில் மிகவும் மூழ்கியிருந்தேன். அவர் என்னை முழுமையாக தனக்கு ஆக்கி கொண்டார். எனக்கு நினைவு வந்தபோது மிகவும் தாமதமாகிவிட்டது. இன்னும் 18 நாட்களில் திருமணம். ஆனால் நான் முழுமையாக ஆகாஷ் உடையவளானேன். ஆகாஷ், இப்போது நீ என்னுடையவள், நான் உன்னை விட்டு போக மாட்டேன், என்னுடன் வா என்றார். அவர் என்னை அவரது காரில் என் வீட்டிற்கு அழைத்து வந்து நேரடியாக என் வீட்டிற்குள் நுழைந்தார். பின்னர் அவர் என் அம்மா மற்றும் அப்பாவை அழைக்க ஆரம்பித்தார். என் அம்மா மற்றும் அப்பா வந்தபோது அவர்கள் அவரை மிகவும் விசித்திரமான கண்களால் பார்க்க ஆரம்பித்தனர். ஆகாஷ் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு பின்னர் சொன்னார், உங்கள் மகளும் நானும் காதலிக்கிறோம், இப்போது நாங்கள் பிரிய முடியாது என்றார். அவரது வார்த்தைகளால் என் முகம் வெட்கத்தில் சிவந்தது. அவர் இதை என் பெற்றோரிடம் எப்படி சொன்னார் என்று யோசித்தேன். என் அம்மா அப்பா என்னை பெரிய கண்களால் பார்க்க ஆரம்பித்தனர். இன்னும் சில நாட்களில் என் மகளுக்கு திருமணம் இருக்கிறது என்றார்கள். ஆனால் ஆகாஷ் தனது பாக்கெட்டில் இருந்து ஒரு பெட்டியை வெளியே எடுத்தார். அதை திறந்து பார்த்தபோது உள்ளே குங்குமம் இருந்தது. அவர் என் நெற்றியில் குங்குமம் வைத்து, இனி பிரமிளா என் மனைவி என்றார். அவர் என் கையை பிடித்து அவரது வீட்டிற்கு அழைத்து சென்றார். அப்போது நான் என்ன சொல்வது? அந்த நிலநடுக்கத்தில் நான் அடித்து செல்லப்பட்டேன். எங்கள் திருமணம் ரத்து செய்யப்பட்டதால் அமரின் இதயம் உடைந்தது. எனக்கு என்ன நடந்தது என்று என் பெற்றோர்களால் நம்ப முடியவில்லை. ஒரு அறிமுகமில்லாத பையனுடன் நான் எப்படி வந்தேன் என்று எனக்கும் புரியவில்லை. நான் என் சொந்த திருமணத்தை ரத்து செய்து ஆகாஷுடன் என் வீட்டை விட்டு வெளியேறினேன். ஆனால் இது ஒரு காதல். அந்த நேரத்தில் நாங்கள் காதலால் எங்கள் உணர்வுகளை இழந்தோம். இப்போது ஆகாஷுடன் என் திருமண வாழ்க்கை ஆரம்பித்தது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.